உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr K Ram. இன்றைய Astro three sixty நிகழ்ச்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் புத்தாண்டு மிதுன ராசிக்கு எந்த மாதிரியான அமைப்பு அப்படிங்கிற விஷயத்தை சிறப்பாக பார்க்கலாம். பொதுவாகவே மிதுன ராசி இருக்கிற ராசிகளில் உபய ராசி அப்படிங்கிற ஒரு மதிப்பு மிக்க ராசியாக மிதுன ராசி இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட மிதுன ராசியை சேர்ந்த உங்களுக்கு இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு எந்த மாதிரியான பலன் அப்படிங்கிறத கணிக்கும் பொழுது, விசுவாவசு தமிழ் புத்தாண்டு உதயமாகக்கூடிய அந்த நாளிகை வினாளிகையில் உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான், அதாவது நீச்சம் பெற்று இருந்தால் கூட அந்த நீச்சமான புதன் பகவானோடு உச்சம் பெற்ற சுக்கிர பகவான் சேர்ந்து நீச்சபங்க ராஜயோகத்தோடு இருக்கிறதுனால இனிமேல் நம்ம வாழ்க்கையில நல்லதே நடக்காது, இனிமேல் நமக்கு எதிர்காலமே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி விரக்தியின் விளிம்பில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மிகப்பெரிய திருப்திகளை கொடுக்கக்கூடிய, ஊர்ல வந்து ஒதுங்கி இருக்கக்கூடிய நீங்க மிகப்பெரிய உற்சாகத்தோடு வளம் வரக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப் போகுது. அதாவது கடந்த காலங்களில் ஒதுங்கி ஒதுங்கி பதுங்கி பதுங்கி போன நீங்க இந்த புத்தாண்டில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இடத்திலும் வந்து துணிந்து நிற்கக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் வித்தைக்கு அதிபதியாக இருக்கிறதுனால இந்த தொழில் ரீதியான வகையில் கத்த கத்தையாக பணம் சம்பாதிக்கக்கூடிய பாக்கியங்களை நித்தமும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது சாஸ்திர ரீதியாக சனி பகவானுடைய ஆதிக்கம் இருந்தது அப்படின்னா தொழில் அப்படின்னு எடுக்கும் பொழுது இரும்பு தொழிலை சொல்லலாம். செவ்வாய் பகவானாக இருந்தது அப்படின்னு வைங்களே, அதற்கு வந்து பூமி சம்மந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் சொல்லிட்டு இருக்கலாம். அதே மாதிரி சுக்கிரன் இருந்ததுன்னு வைங்களே, கலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லிக்கிட்டு இருக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு நவகிரகங்களுக்கும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியம் வந்துகிட்டு இருந்தால் கூட புதன் பகவானை பொறுத்தளவுக்கு எந்த தொழிலாக இருந்தாலும் அது உங்களுடைய சொந்த தொழிலாக இருந்தது அப்படின்னா அதில் மிகப்பெரிய வருமானங்களை வெகுமானங்களோடு ஈர்க்க முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான சத்தியமான உண்மை. அந்த மாதிரியான புதன் பகவான் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால, வெறுமனே ராசி அதிபதி அப்படிங்கிறத விட நீச்ச பங்க ராஜயோகத்தோடு இருக்கிறதுனால நித்தம் நித்தம் வருமானம் வரக்கூடிய பாக்கியங்களை நிச்சயமாகவே கொடுத்துட்டு இருக்கோம். அந்த வருமானங்கள் நிரந்தர வருமானங்களாக மாறக்கூடிய பாக்கியங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் வந்து மிகப்பெரிய சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய, சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு தொழில் ஆரம்பித்து அந்த தொழிலில் வருமானம் இல்லாமல் வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருப்பீங்க, அல்லது தகுதி இல்லாத நபரெல்லாம் உங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அவமானமான சூழலை சந்திச்சிருப்பீங்க. அப்படி இல்லாமல் ஒன்றுக்கும் மேற்பட்ட பல தொழில்கள் அல்லது பல வியாபாரங்களை ஆரம்பிக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. ஒரு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத விட தொழில் அதிபர் என்ற மாபெரும் ஒரு பட்டம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு பல்வேறு விதமான தொழிலில் வந்து சாதனை பண்ணக்கூடிய வருமானங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். கடந்த காலங்களில் தொழில் ரீதியான வகையில் உங்களுக்கு ஆலோசனை சொல்லவங்கெல்லாம் அட்ரஸ் இல்லாமல் போகக்கூடிய அளவுக்கு, அவர்களே உங்களை பார்த்து பயப்படக்கூடிய அளவுக்கு, பிரமிக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வெற்றிகளையும் வருமானங்களையும் ஈட்டக்கூடிய, சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா தொழில் ரீதியான வகையில் உள்ளூரில் தொழில் பண்ணுறவங்க, உள்ளூரில் வியாபாரம் பண்ணுறவங்க உலக அளவில் தொழில் வியாபாரம் பண்ணக்கூடிய மிகப்பெரிய துவக்கத்தை ஆக்கப்பூர்வமாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. குடும்பத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன பிரிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அது சந்தோஷமான பிரிவு தான். சண்டை கட்டி சத்தம் போட்டு பிரச்சனை பண்ணி பிரிவு அப்படிங்கிறத விட உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ வெளிநாட்டு பயணம் சம்பந்தப்பட்ட காரணங்களுக்காகவோ சுமூகமான முறையில் சந்தோஷமான முறையில் பிரிவு ஏற்படக்கூடிய சூழலை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். என்னதான் பிரிவு இருந்துகிட்டு இருந்தால் கூட கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பரிவு பாச பந்தம் அப்படிங்கிறது அதிகமாகவே இருந்துகிட்டு இருக்கும். கடந்த காலங்களில் பிரிஞ்ச ஒரு சில குடும்பங்கள் ஒன்று சேரக்கூடிய பாக்கியங்களை சந்திக்கும். பிள்ளைகள் வகையில் வந்து சந்தோஷமான ஒரு நிகழ்வுகள் நடக்கக்கூடிய பாக்கியங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தன்னுடைய காலத்தில் தான் சாதிக்க முடியாத ஒரு சில விஷயங்களை தன்னுடைய பிள்ளைகள் சாதிக்கக்கூடிய விஷயங்களை நிச்சயமாகவே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். பிள்ளைகளுக்கு தேவையான விஷயங்களை எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக வாங்கி கொடுத்தோம் அப்படிங்கிறத விட மிக மிக ஆடம்பரமாக வாங்கி கொடுக்கக்கூடிய பாக்கியங்களை அனுதினமும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்படியெல்லாம் சிறப்புகள் நிறைந்த இந்த தமிழ் புத்தாண்டில் பொதுவாகவே குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது வருஷத்துக்கு இரண்டு முறை அல்லது மூன்று முறை வச்சுக்கிறது நல்லது. எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷால யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் இல்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K Ram.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை.
ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச Pariharam செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.